வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே. நாம் இன்னைக்கு கடல் மேலே ஒரு அற்புதமான சமையலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன சமையல் சாப்பிட போகிறோம்னு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சமையலோட பேர் கனவா சமையலுங்க. கடல் மேலே கனவா சமைச்சு சாப்பிட்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கனவாலேயே பல வகை கனவா இருக்குங்க. நம்ம எடுத்துருக்கிறது ஸ்குட்டு கனவாங்க. இந்த கணவாயை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸிங்க. கணவாயோட தலைப்பகுதிக்கு மேலே உடைய லைட்டாக அந்த கையை விட்டுட்டு இழுத்தோம்னா தலை லாக்கா வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சதையை உரிக்கிறது தாங்க. இதுக்கப்புறம் உள்ளே உள்ள நடுவில் உள்ள பீலின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதோட முதுகு எலும்பு, கணவாயோட முதுகு எலும்பையும் அப்படி தான் எடுப்பாங்க பாருங்க. இதுதான் அதோட பீலின்னு சொல்கிறது. அந்த முதுகெலும்பு எடுத்து போட்டோன்னே முடிஞ்சிச்சு, எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுங்க. இந்த கணவாயை ஏன் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கணவாயை அடித்தா சமையலுக்கு ரொம்பவும் நைஸாக இருக்கும். அதுக்காக தாங்க இதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமைக்கும் போகும்போது வேகிறது ரொம்ப நைஸாக வந்துடும். இப் அடுத்து நம்ம பார்க்குறது கணவாயோட தலைப்பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தலைப்பகுதியில் வந்துக்கிட்டு மெயினாக வந்துக்கிட்டு பல் இருக்குங்க. இது பெரிய கனவானா கொஞ்சம் பெருசாக இருக்கும், சின்ன கனவானா ரொம்ப பொடுசாக இருக்கும். இந்த பல்லை கொஞ்சம் க்ளீன் பண்ணிருங்க சுத்தமாக. அதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் அதோட பல்லு. அடுத்து நம்ம மெயினாக க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மைய தாங்க. இது வந்துக்கிட்டு கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்குன்னு சொன்ன மாதிரி தாங்க இதோட மைய. கனவாவில் உள்ள மை பார்க்க சின்னதாக இருக்குங்க, ஆனால் பவர் கூடங்க. இது வந்துக்கிட்டு கலங்கிட்டுனா அந்த இடத்தையே நாஸ்திப்படுத்திடும். அது அதனால தான் இது கனவா மை வந்துக்கிட்டு கவனமாக க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்கிறது. கடல் மேலே கணவாயை வேட்டையாட வர்ற மீன்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தாங்க இந்த மையை யூஸ் பண்ணும் கனவா. அவ்வளோ ஒரு அற்புதமாக யூஸ் பண்ணுங்க. லைட்டாக தான் அடிக்கும், அந்த இடமே கண்ணங்கரைன்னு ஆயிரும். அதோட அந்த கனவா வந்துக்கிட்டு தப்பிச்சு போயிடும். மீனுக்கு அந்த இடமே ஒன்றுமே தெரியாது, கண்ணங்கரைன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி தாங்க இது வந்து தப்பிச்சு தப்பிச்சு போகும் கனவா. இப்போ நம்ம கணவாயை வந்துக்கிட்டு நெருக்கி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நாலு பேருக்கு தேவையான கணவாயை அழகாக அதை வெட்டுறது தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு அடுத்து நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணுறது தான். நம்மள்ட்ட காட்டுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கணவாயோட முட்டைங்க, அந்த பீலிக்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம கணவாயை பீஸ் போடுறதை பார்த்துடலாம். அதை எப்படி அதை வெட்டி சின்ன சின்னதாக வெட்டுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். கனவா சமைச்சு சாப்பிடும் போகும்போது ரொம்ப ஹார்டாக தெரியாமல் இருக்கிறதுக்காக தாங்க பொடுசு பொடுசாக வெட்டணும். அப்படி பொடுசு பொடுசாக வெட்டினோம்னா ரொம்ப நைஸாக வெந்துடும். அப்படி நம்ம சாப்பிடும் போகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். கனவாவில் தலைப்பகுதி வெட்டுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலைப்பகுதியில் வந்துக்கிட்டு நம்மளுக்கு வந்துக்கிட்டு கண்ணு பகுதி மட்டும்தான் கழிவு, மற்றது எல்லாமே நம்ம சாப்பிடுவோம். அந்த தலைப்பகுதியில் பல்லையும் நம்ம எடுத்து கீழே போட்டுட்டு கண்ணையும் கீழே போட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே சாப்பிடுவோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தலைப்பகுதியுமே. நீங்கள் ஒரு வாட்டி கனவா சாப்பிட்ருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்தையுமே வெட்டி முடிச்சிட்டோமுங்க. நம்ம நாலு பேருக்கு தேவையான கணவாயை வெட்டி முடிச்சாச்சு. அதோட கழிவு வந்துக்கிட்டு மீன்களுக்கு இரையாக போட்டுருவோம். மீன் அதில் சாப்பிட்டு உயிர் வாழும். கணவாயை நம்ம வந்து அலசுறது தான் அடுத்து பார்க்க போகிறோம். நல்லா அலசிக்கிட்டு நம்ம சமையலுக்கு ரெடி பண்ணணும் கணவாயை. நம்ம போட்டில் வந்துக்கிட்டு பெரும்பகுதியாக வந்துக்கிட்டு கனவா அலசுறது வந்துக்கிட்டு ரொம்ப ப்ரெஷராக வரும். ஸ்ட்ரைட்டாக வந்து கடத்தண்ணி தான், சுத்தமான வாட்டர் தான் வரும். கடத்தண்ணிலேயே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை தாங்க நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. நம்ம இங்கே வெட்டிக்கிட்டு இருக்கும் போதே அங்கே வந்துக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சைக்காய் இது எல்லாத்தையும் போட்டு கணவாய்க்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துட்டாப்புல. இப்போ சமையலில் அங்கே பாருங்க, அதை எடுக்கும் போது உங்களுக்கே தெரியும் அங்கே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எண்ணெயில் போட்ட வெங்காயத்தில் அடுத்து கணவாயை போடுறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்மளுக்கு ப்ராசஸிங் ரொம்ப நெருக்கி முடிஞ்சிட்டுங்க. இனிமேல் வந்துட்டு கணவாய்க்கு வந்துக்கிட்டு நம்ம பொடி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அதை இனிமேல் வேக விடுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பாருங்கள் என்ன ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. கடல் மேலே இந்த மாதிரி வேலைகளுக்கு கொஞ்சம் கூட சலிக்க மாட்டாங்க, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து உப்பு போடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கனவா சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். கணவாயிலேயே எத்தனை வெரைட்டியாக நீங்கள் கனவா சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துக்கிட்டு கனவா வடை சாப்பிட்ருக்கேன், கனவா பொரிச்சு சாப்பிட்ருக்கேன், இந்த மாதிரி மெத்தேடுகள்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். இது கிரேவியும் சாப்பிட்ருக்கேன். நீங்கள் எப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு கனவா கொதிக்கிறது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி போடுறதான் பார்க்குறீங்க. இது வந்துக்கிட்டு நம்மளுக்கு கடல் மேலே ஆச்சி மசாலா பொடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கடல் மேலே வந்துக்கிட்டு கனவா கிரேவி மட்டும் இல்லைங்க, அங்கிட்டு ரசம் வச்சுருக்காங்க, குழம்பு வச்சுருக்காங்க, மீன் பொரிச்சிருக்காங்க. இத்தனை வெரைட்டி இருந்தும் நம்ம எக்ஸ்ட்ரா கனவா கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். கனவா வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுக்கு வெந்துட்டா வெந்துட்டான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்பீட்லேயே கையோட எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. இந்த கனவா கிரேவி வச்சோடனே எவ்வளோ ஸ்பீடாக முடியுதுன்னு பாருங்க. அங்கே பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக அதை வந்துக்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்கன்னு. இது சும்மா சாப்பிட்டு பார்க்குங்க. இது அதுக்கடுத்து நம்மளுக்கு ரொம்ப பசிச்சுட்டுன்னு சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்களுக்கு ரொம்ப பசிச்சுட்டுங்க. அதோடு வந்துக்கிட்டு சாதத்தை போட்டு அதில் கனவா கிரேவியை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளுக்கும் வாய் ஊற ஆரம்பிச்சிட்டுங்க. எனக்கும் பசியை எடுத்துகிட்டு நானும் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்பது நானும் ஃபிஷர்மேன்.